மாரி செல்வராஜ் படம்னா அது இருக்கும். மாரி செல்வராஜ் அதற்காக கிளம்பி வந்தவன் தான். மாரி செல்வராஜ் எடுக்கிறது சாதி படமான்னு கேட்டால் அது உங்கள் மொழி, என்னோட மொழி. மாரி செல்வராஜ் எடுப்பது சாதிய எதிர்ப்பு படம். என்னை விட்டுருங்க, நான் வந்து உங்களுக்கு பிடிக்க பார்க்க பிடிக்கணும்னாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு நான் உருவாக்கி கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட என்னோட இவ்வளோ வாழ்வியல் அனுபவத்தை நீங்கள் நெகட்டிவ் செய்ய, நீங்கள் முடிவு செய்ய முயற்சி பண்ணாதீங்க. இந்த படம் முடிஞ்ச அடுத்த படத்துக்கு இடையில நான் நான் சந்திக்க போகிற பிரச்சனைகள், நான் சந்திக்கிற மனிதர்கள், அவங்க சொல்கிற கதைகள்லாம் கேட்டால் நீங்கள் வேறு எந்த படமும் எடுக்க முடியாது. துருவுக்கு உழைப்போட ருசியை சொல்லிக் கொடுத்த எங்கள் ஊர் மக்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா துருவுக்கு முன்னாடி விக்ரம் சார் அப்படிங்கிற ஒன்று ஒன்று வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி எனக்கு முன்னாடி எப்போவுமே ரஞ்சித் அண்ணா, ராம் சார்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இவன் நம்பிக்கை நம்ம காப்பாற்றுவோமா, இவன் நம்பிக்கை நம்ம காப்பாற்றுவோமான்னு சொல்லி. இந்த படத்தோட வெற்றியை நான் எப்படி பார்க்குறேன்னா, முழுக்க முழுக்க நாங்கள் ரெண்டு பேருமே இன்னைக்கு பக்கத்தில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது, எங்களை விளையாட வைத்த சந்தோஷமாக உங்க உங்கள் முன்னாடி சிரிக்க வச்ச வெற்றி தான் இந்த பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே மை மறந்து இருக்கோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்த தமிழ் மக்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த சந்தோஷம் முழுக்க முழுக்க தமிழ் மக்களால் கொடுக்கப்பட்டது. ரெண்டு பேரை பற்றி நீங்கள் கான்ஃப்ளிக்டாக பேசிகிட்டே இருக்கீங்க, ஆனால் அந்த ரெண்டு பேரை சந்தோஷமாக வச்சுக்கிறதும் மொத்தம் தமிழ் மக்கள் தான். இந்த ரெண்டு பேரை மட்டும் மாரி செல்வராஜ், ரஞ்சித், மாரி ரஞ்சித், மாரி செல்வராஜ் பேசிகிட்டே இருப்பீங்க. ஆனால் எங்களை அதிகமாக நேசிக்கிறாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நேசிப்புக்காக தொடர்ந்து உண்மையாக இருக்கணும் ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறோம். ரெண்டு பேரும் அதுக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கோம். ரஞ்சித் அண்ணா லவ் you. ரொம்ப ரொம்ப இந்த என்ன சொல்கிறது, நான் நீளத்துக்கு வந்து திருப்பியும் படம் பண்ணுவேன், படம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? அது நீங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லை. போர் அடித்தா கூட நான் நீளத்துக்கு படம் பண்ணுவேன். படமே இல்லாதப்ப சின்ன அமைதியாக இருப்பேன்ல. எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் போது நீளம் எனக்கு படம் கூப்பிட்டு படம் கொடுக்கணும். அப்புறம் அப்ளாஸ், சமீர் நாயர், அதே மாதிரி தான் ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்க என்ன பேசுவாங்க எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க என்னை லவ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பத்து பேர் வருவாங்க பாம்பேலேருந்து. என் பையன் என் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க, என் கூட ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாங்க, நைட்டு தங்குனாங்க, என்னை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் thank you சொல்லுவேன். இனி ரொம்ப நேசித்தாங்க. இப்போ வரைக்கும் சமீர் நாயர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பார். ஒவ்வொரு ரிவ்யூவையும் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து எடுத்து மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பார். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு என்ன ரிப்ளை பண்ணுன்னு தெரியாது. நான் ஒரு இதயத்தை அனுப்பிக்கிட்டே இருப்பேன். அந்த இதயமே அவருக்கு போதுமானதாக இருந்துச்சு. அப்ளாஸ் டீமுக்கு ரொம்ப நன்றி. மாரி செல்வராஜை ரொம்ப நம்பினதுக்கு, எனக்கு நான் கேட்ட எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தில் லிரிக் ரைட்டர் இல்லை, அறிவு பாட்டு எழுதியிருக்கான். நானும் அறிவு சேர்ந்து எழுதணும். அறிவு ரொம்ப நன்றி. அறிவு வேடனுக்கு நன்றி. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நான் கூப்பிட்டோன்னே வந்து பாடி கொடுத்தாங்க. மற்ற என்னோடய பாடகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா நான் நிறையா அவங்க கிட்டத்தட்ட நிவாஸ் நானும் சேர்ந்து அவங்க மாற்றி மாற்றி பாட வச்சோம். எல்லா பாடகர்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்தை நான் லிரிக் எழுதுறதுக்கு மெயின் காரணம் வந்து யுகபாரதி அண்ணா தான். அது சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாருமே இல்லை எல்லா வேலையும் நீயே பார்த்தா எப்படிறான்னு கேட்குறாங்க நிறைய பேர். ஏன் மற்ற லிரிக் ரைட்டர் கொடுக்கலாம்னு சொல்லாங்க. யுகபாரதி அண்ணா ஒரு நாள் என்ன சொன்னார், டேய் நீ நீ ஒரு முழு ஆல்பம் எழுதி பாரு, இந்த அந்த கதையோட சம்மந்தப்பட்டே அது இருக்கும், நீ முழு ஆல்பம் ஒன்று எழுதி பாருன்னு சொன்னார். அதுக்காக எழுதப்பட்டது தான் இந்த முழு ஆல்பமுமே. அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடல் சிறப்பாக வந்ததுக்கு காரணம் யுகபாரதி அண்ணா காரணம். யுகபாரதி அண்ணா உங்களுக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசியாக பைசன் காளமாடன். இவ்வளோ நேரம் என்னோடய டீமை பற்றி நான் பேசுனதை நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நான் யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிக்கணும். ரொம்ப எமோஷ்னலான ஒரு படம் இந்த படம். என்னோடய எல்லா படமும் அப்படி இருக்குன்னு சொல்லுவேன் டைலாக்கு. பட் ஆனால் இது வந்து ரொம்ப பரபரப்பான சில விஷயங்களை நம்ம வந்து துணிஞ்சு எடுக்கிறோம், சில விஷயங்கள் இது எப்படி புரிந்து கொள்ளப்படும் அப்படின்னு ஒரு நிறைய மனசுக்குள்ளே நிறைய கணக்குகள் போட்டு நிறைய பிளான் பண்ணி திட்டமிட்டு அந்த திட்டத்துக்குள்ளே ஒரு எமோஷ்னல் வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் பைசன் காளமாடன். மனத்தி கணேசன் அப்படிங்கிற ஒருத்தரை அவரும் நானும் சேர்ந்து பல மாதிரி விவாதித்து அவர் கூட அவர் என்னை அவர் என்னை நம்பினார். அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும்னு எடுத்த படம். இன்றைக்கி அந்த படத்தோட ரிசல்ட்டு பார்க்கும்போது, இந்த படத்தோட ரிசல்ட்டை தாண்டி எனக்கு வர மெசேஜ், என்னை தேடி பேசுகிறவங்க, என்னை ஃபோன் பண்ணி பேசுகிறவங்க, தென் சவுத் சவுத் தமிழ்நாட்டில் கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த படத்துக்கான ஆதரவு, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏதோ ஒரு நம்ம இவ்வளோ நாள் கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அந்த நம்பிக்கையை கொடுத்ததுக்கான காரணம் இந்த மக்கள் இந்த படத்தை ஏற்றுக்கொண்டது தான். நிறைய என்கிட்ட பிழைகள் இருந்திருக்கு, நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு, நான் நிறைய முரண்பட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள். ஆனால் இது எல்லாமே என்னோடய ஆர்ட் ஃபார்ம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு தான் நான் பண்ணியிருக்கேன். அப்படி யாராவது வருத்தப்பட்டிருந்தா, யாரையாவது நான் வந்து ஹர்ட் பண்ணியிருந்தா, இந்த படத்தின் மூலம் இந்த படத்தில் வேலை செய்யும்போது நான் யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தா ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த நாற்பது கிட்டத்தட்ட எண்பது நாள், இந்த எண்பது தொண்ணூறு நாள் நினைக்கிறேன். இந்த தொண்ணூறு நாளில் நான் என்ன வாழ்ந்தேன்னு எனக்கே தெரியாது. அது முழுக்க முழுக்க நான் ஆர்ட் ஃபார்முக்குள்ளே தான் இருந்து என்னோட என்னோடய சினிமாக்குள்ளே இருந்திருக்கேன். அதை நான் மாற்றிக்க முயற்சி பண்ண முயற்சி பண்ணுவேன். என்னோடய சினிமாவை அது என்னமோ தெரியல எனக்கு, அது நடக்கும்போது நான் அந்த சினிமாவை முழுசாக நான் தோற்றுக்கணும் அப்படிங்கிற பயம், தோற்றுறக்கூடாது அப்படிங்கிற பயத்திலே நான் நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அது எனக்கு ஏன் என்னை விட்டு போக மாட்டேங்குன்னு தெரில. அதனாலேயே கொஞ்சம் அதிகப்படியான வேலைகளை செய்கிறேன், கொஞ்சம் அதிகப்படியான மா ஆட்கள்கிட்ட உழைப்பை வாங்க ட்ரை பண்ணுறேன், இன்னும் அதிகப்படியான நேரத்தை அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி அவங்களும் இந்த படத்தில் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். இது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட இருக்க எல்லார்ட்டையுமே நான் எப்படி இருக்கேன் இந்த படத்துக்காக அதே மாதிரி நீங்களும் இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். அது நிறைய இடத்துல முரணாக இருக்குது, நிறைய இடத்துல பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கு. ஆனால் ஃபைனலி இந்த படத்தோட ரிசல்ட் அவங்களுக்கானது தான். அவங்க அதை நம்பி என்னை உழைச்சிருக்காங்க. அப்படி நான் முரண்பட்ட, நான் வருத்தப்பட்ட, இல்லை என்னைய என்ன சொல்கிறது, என் மீது வருத்தப்பட்ட நிறைய பேர்த்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் இந்த படம் மட்டுமே காரணம். இந்த படத்தை தாண்டி நான் எந்த வகையிலையும் யாரையுமே பகையாக நினச்சதில்லை, எதுவும் கிடையாது. பைசன் ஃபைனலி ரொம்ப ஒரு நல்ல ஒரு நல்ல அனுபவத்தை எனக்கு கொடுத்துருக்கு, ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. நான் தொடர்ந்து வேலை செய்வதற்கான ஒரு பெரிய பலத்தை கொடுத்துருக்கு. இந்த படத்தை பாராட்டி இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் யா யாருனே தெரியாத மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நிச்சயமாக தொடர்ந்து நான் நல்ல படங்கள் எடுப்பேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் எவ்வளோ முரண் வந்தாலும் என்னை திருப்பிடலாம், என்னோடய நெரேட்டிவை மாற்றிடலாம், என்னை செட் பண்ணிடலாம்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம். அது என்னுடைய அது என் ரத்தத்திலே கிடையாது. எனக்கு வந்து அதுதான் வரும். அதுதான் வரும்னா நான் அதை விட்டு விலகுவதற்கான வாழ்க்கை என்கிட்ட இல்லை. அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன், அதை பற்றியே போய் பேசுகிறேன், அதை பற்றியே பழகிட்டு இருக்கேன். அதை பற்றியே நான் உங்களுக்கு தெரியாது.
இந்த படம் முடிஞ்ச அடுத்த படத்துக்கு இடையில நான் நான் சந்திக்க போகிற பிரச்சனைகள், நான் சந்திக்கிற மனிதர்கள், அவங்க சொல்கிற கதைகள்லாம் கேட்டால் நீங்கள் வேறு எந்த படமும் எடுக்க முடியாது. நீங்கள் நினச்சிட்டீங்க ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்ச உடனே திருப்பி போய் வேறு அழகாக போய் ஒரு ரூமில் ஒரு ரூம் போட்டு எங்கேயோ கொடைக்கானல்லையோ ஊட்டிலையோ இல்லை வெளிநாட்டிலேயோ போய் உட்காந்து கதை எழுத ஆரம்பிப்பான்னு நினைப்பீங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி இருக்காது. எங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் இடையில நாங்கள் இருப்போம்ல, இந்த இடையில இந்த தமிழ் சமூகம் எப்படி இருக்குது, இந்த இந்திய சமூகம் எப்படி இருக்குது, இது இடையில சந்திக்கிற மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க எவ்வளோ அழுறாங்க, எவ்வளோ கண்ணீர் சிந்துறாங்க, என்ன கேள்வியில் கேட்குறாங்க, நம்ம சட்டை என் சட்டையை பிடிச்சி கேட்டோம்னா நிறைய பேர் இதெல்லாம் எப்படா நீ படம் படம் பண்ணுவ, இதை என் கதையை நீ எப்போ சொல்லுவ, உன் கதையை எப்போ சொல்லுவேன்னு சொல்லி என் சட்டையை பிடிச்சி கேட்டவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும் எனக்கு. ஏன்னா அவ்வளோ கதைகள் இருக்காங்க. திருப்பி திருப்பி நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து அந்த நெகட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. நான் நான் வந்து ரொம்ப நிலையானவனாக இருக்க விரும்புகிறேன். அந்த என்னோடய நிலையான தன்மையை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன். உங்களோட வேண்டுகோளாகவே வச்சுக்கிறேன். திருப்பி இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க அப்படின்னா நான் அதுக்கு மௌனம் தான் பதிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி கேள்விக்கு நான் எதிர்கொள்ள மாட்டேன்னு நினைக்கிறேன். பத்திரிகையாளர்கள் வேண்டுகோளாக சொல்கிறேன், ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க கேள்வியை இனிமேல் என்னை தவிர்த்துருங்க. அது என்னை ரொம்ப பாதிக்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எமோஷனலாக சொல்கிறேன். அது என்னை மட்டும் பாதிக்கிறது இல்லை, என்னோடய வேலையை பாதிக்குது, என்னோடய நரேட்டிவை பாதிக்குது, என்னோடய சிந்தனையை பாதிக்குது. நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களை அன்பு செலுத்துகிறேன். நான் உங்களை திருப்பி அதே மாதிரி கேள்வி கேட்க முடியும். அந்த கேள்வியை கேட்கக்கூடாது, உங்களுக்கு எனக்கு முரண் வந்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கூடி வாழ ஆசைப்படக்கூடிய ஆளாக தான் இருக்கேன் நான். திருப்பி அந்த கேள்வியை நீங்கள் திருப்பி எனக்கு கேட்டீங்க அப்படின்னா நான் இன்னும் அதிகமாக வேலை செய்வேன். ஆனால் உங்களை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன என் எக்காரணத்தை கொண்டும் என்னோட கலையவோ என்னோடய ஆர்ட் ஃபார்மையோ என்னோடய அரசியலையோ யாராவது பிடுங்க ட்ரை பண்ணாங்கன்னா நான் மூர்க்கமாக ஃபைட் பண்ணுவேன். அந்த மூர்க்கத்தை வந்து நிச்சயமாக சொல்கிறேன், என்னோடய ஆர்டிஸ்ட்டுக்கே தெரியும், என்னோடய வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த மூர்க்கம் நானே எதிர்பார்க்காத மூர்க்கம் அது. நான் அப்படி போகக்கூடாதுன்னு ரொம்ப நம்புகிறேன். என்னை நேசி நீங்கள் எல்லாரும் என்னை நேசிக்கிறீங்க தெரியும். அதனால் தயவு செஞ்சு இந்த கேள்வியை இந்த கேள்விகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் மாரி செல்வராஜ், மாரி செல்வராஜ் படம்னா அது இருக்கும். மாரி செல்வராஜ் அதற்காக கிளம்பி வந்தவன் தான். மாரி செல்வராஜ் எடுக்கிறது சாதி படமான்னு கேட்டால் அது உங்கள் மொழி, என்னோட மொழி. மாரி செல்வராஜ் எடுப்பது சாதிய எதிர்ப்பு படம். அந்த எதிர்ப்பு படத்தை நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் வந்து இதை வந்து ஒரு திமிர்லேயே சொல்லலை, சோல் இங்கேருந்து சொல்கிறேன், எமோஷ்னலாக சொல்கிறேன். நான் எப்போவுமே என்னோடய ஆர்ட் ஃபார்மை நம்புகிறேன். நான் அரசியல்வாதி கிடையாது, நான் வந்து கட்டுரையாளன் கிடையாது, கத் நான் வந்து ஆய்வாளர் கிடையாது. நான் என் வாழ்க்கையை பணயமாக வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்க ஒருத்தன். என் வாழ்க்கையை கலையாக மாற்றிக்கிட்டு இருக்கேன். என்னோடய கலைக்கு ஒரு வெறி இருக்குது, என்னோடய கலைக்கு ஒரு ஆற்றாமை இருக்குது, என் கலைக்கு ஒரு கண்ணீர் இருக்குது, என் கலைக்கு சில கேள்விகள் இருக்குது, என் கலைக்குள்ள ஒரு பயங்கரமான லவ் காதல் இருக்குது, இந்த சமூகத்தை பற்றி ஒரு காதல் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு இரநூத்தம்பது படம் வருது ஒரு வருஷத்துக்கு, முந்நூறு படங்கள் வருது. உங்களுக்கு கொண்டாட்டம், உங்களுக்கு உங்களை குதூகலப்படுத்தக்கூடிய படங்கள் எவ்வளவோ வருது. ஒருத்தனை விட்டுருங்களேன், அவனை ஏன் போட்டு அவனையும் திருப்பி அந்த கூட்டத்தில் போய் தள்ள ட்ரை பண்ணுறீங்க? இனி விட்டுருங்க. நான் வந்து உங்களுக்கு பிடிக்க பார்க்க பிடிக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு நான் உருவாக்கி கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட என்னோட இவ்வளோ வாழ்வியல் அனுபவத்தை நீங்கள் நெகட்டிவ் செய்ய, நீங்கள் முடிவு செய்ய முயற்சி பண்ணாதீங்க. மற்றபடி இதெல்லாம் பண்ணால் கூட ஏதோ ஒரு வகையில் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிற பெரிய ஒரு பொறுப்பும் நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மறுபடியும் மறுபடி இந்த தமிழ் சமூகத்துக்கு முன்னாடி மாரி செல்வராஜாக நான் என் நன்றியை சொல்லிக்கொண்டே இருப்பேன். நான் இந்த பாடலை பாடிக்கொண்டே இருப்பேன். கடைசியாக என்னோடய அசிஸ்டன்ட் டீம், என்னோடய கேமரா அசிஸ்டன்ட் டீம், என்னோடய ஒட்டுமொத்த டீம் என்னை பயங்கரமாக உழைச்சிருக்கானுங்க. அவனுக்கு எப்போவுமே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஆள் கூட வேலை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி, ஆனால் எனக்கு நம்பி வேலை பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நிறைய கிராமங்கள்லேருந்து கபடி பசங்க வந்தாங்க. நிறைய பேர் நடித்தாங்க, நிறைய பேர் ராத்திரி பகலாக என் கூட ட்ராவல் ஆனாங்க. அத்தனை பேர்த்துக்குமே நன்றி. ஏன்னா இது அத்தனையும் செட் பண்ணது கணேசனன் தான். இந்த படம் நடக்கிறதுக்கான காரணத்தில் நான் வந்து முழுசாக நம்பினது கணேசன் இருக்காருன்னு சொல்லிட்டு தான். கணேசனை வந்து முழுசாக இந்த பசங்களை செட் பண்ணி அவங்கள நம்பி அவங்களுக்கு கிரவுண்ட் செட் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து கொடுத்து துருவ் வந்து அவங்க அவங்களோட உழைப்பையும் அவங்களோட முழிப்பையும் பார்த்துட்டு தான் துருவுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பசங்க இப்படி இவ்வளோ வேகமாக வேலை செய்கிறானுங்க, விடிய விடிய முழிக்கிறானுங்க, கபடி விளாட்றானுங்க, காலையில் சாதாரணமாக டயட்டுக்குள்ள சுற்றிட்டு இருக்கானுங்க, மறுபடியும் எடுப்படி வேலையெல்லாம் பார்க்குறானுங்க, திருப்பி இப்போ கூப்பிட்டா ஸ்பாட்டில் போய் கபடி விளாட்றானுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் துருவுக்கு உழைப்பினோட ருசி தட்டி தட்டி இவ்வளோ உழைப்புல இவ்வளோ ருசி இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவன் பயங்கரமாக உழைக்க ஆரம்பித்தான். அந்த உழைப்போட வெற்றி தான் இந்த படத்துக்கோட மிகப்பெரிய பலமாக இருந்துச்சு. அவன் துருவுக்கு உழைப்போட ருசியை சொல்லிக் கொடுத்த எங்கள் ஊர் மக்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா நான் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு ஆக்டிங்கு, நான் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் சொல்லிக் கொடுத்த எல்லாமே சினிமாவை, இந்த சினி ஒரு சினிமாவுக்கு நீ தயாராகணும்னா உன்னோட மனசை எப்படி அவனோட மனசை பக்குவப்படுத்தினேன். ஆனால் அதுக்கு ஒரு ருசி நாக்கில் நான் தடவவே இல்லை. அதை தடவுனது ஃபுல்லாக என் ஊருக்காரங்க தான். சுற்றி எல்லாரும் டெய்லி உட்காந்து உட்காந்து அவனுக்கு தடவி விட்டுட்டே இருந்தாங்க. அவனும் நாக்கை சொட்டாங்கி போட்டு என்னை வந்துக்கிட்டே இருப்பான், சார் நான் அது பண்ணுறேன் சார், இது பண்ணுறேன் சார்னு சொல்லி அந்த அவனுக்கு பெரிய பலத்தை கொடுத்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எல்லா கிராமத்து எல்லா கபடி பிளேயருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் state players, kabaddi players and Prapanchan team, நிறைய நேஷ்னல் பிளேயர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இவங்க எல்லாருமே என்னைய தெரியாத நேஷ்னல் கபடி பிளேயர் கூட ஸ்பாட்டில் இவன் தான் டைரக்டரு, இவன் வேலை பார்க்குறான், இவன் ஒரு டைப்பாக தான் அலையிறான்னு சொல்லி என்னை நம்பி வெயிலில் கிரவுண்டில் விளாண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து, ஏன்னா அவங்களாம் மேட்டில் ஆடுறவங்க, அவங்க வந்து வெறும் தரையில் விளையாண்டு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி. இந்த படத்தோட வெற்றியில் உங்கள் கண்ணுக்கு தெரியாத, உங்கள் கண்ணுக்கு தென்படாத எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர் உழைப்பு சொல்லி மாளாது. ஏன்னா எல்லாரும் சொல்கிறோம், நீங்கள் உங்களுக்கு துருவோட உழைப்பு தெரியும், என்னோட உழைப்பு தெரியும், எங்கள் டீமோட உழைப்பு தெரியும். ஆனால் இது அத்தனையும் தாண்டி பெரிய உழைப்பை போட்டது கண்ணுக்கு தெரியாத நிறைய இளைஞர்கள் தான். நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க, ராத்திரி பகலாக வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் எங்கள் டீம் சார்பாகவும் ரஞ்சித் அண்ணன் சார்பாகவும் நீலம் ஸ்டுடியோஸ் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன். மொத்தமாக என் நடிகர் நன்றி நன்றி சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹரிதா, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே மாரி செல்வராஜ், அழகம்பெருமாள் சார், அழகம்பெருமாள் சார் வந்து எப்படி சொல்கிறது, தம்பி ஒரு மெசேஜ் அனுப்புவார் தம்பின்னு சொல்லி, சார் வாங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட் வாங்க சார், அவ்வளோதான். அப்படி தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆகும். இனி ரொம்ப நம்பக்கூடிய ஒரு ஆள். அவரும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி கொடுத்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. அழகம்பெருமாள் சாருக்கு நன்றி. இன்னொரு டீம் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. நடிகர்கள் எல்லாரும் சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சாண்டி மாஸ்டரா நடிகர் லிஸ்ட்டில் வராரு.
சாண்டி மாஸ்டர் இந்த படத்தில் என்ன சொல்கிறது, ப்ரொமோஷனுக்கு மட்டும் கபடி டான்ஸ் எடுத்தோம். அதை போட்டு துருவ போட்டு வளைச்சி வளைச்சி ஆட வச்சார். அவன் கபடியே பரவாயில்ல இதுக்கு அப்படின்னு சென்ஸுக்கு போயிட்டான். ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சுன்னு சொன்னால் ப்ரொமோஷன் ஷூட்டிங் தான் நாங்கள் அதிகமாக பண்ணோம். ஆனால் அந்த பாட்டெலாம் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற சந்தோஷம். சாண்டி மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க ரொம்ப நம்புவார், அந்த விஷுவல்ஸ் கொண்டு வந்தார், ரொம்ப நன்றி. கடைசி என்னோட டீம் நிவாஸ் பிரசன்னா, ஸோ வெள்ளை ஓனாய். ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாப்புல தலைவர் இனி பார்க்க திருநெல்வேலிக்கு. ஏன்னா அவருக்கும் திருநெல்வேலி தான், அதாவது அவருக்கு திருநெல்வேலி தான், எனக்கும் திருநெல்வேலி தான். ஆனால் எப்படி தான் வந்தார் அவர்? அவர் வந்து நான் என்னமோ ஜம்மு காஷ்மீரில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அவர் வந்து அந்த புதுசாக அந்த ஊருக்கு வந்த மாதிரி வந்து உட்காந்துருந்தார். அப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் எங்கே போயிட்டு வந்த காலையிலேருந்து அப்படின்னு கேட்டேன். காலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியா, இந்த மூணு ஊரில் இருக்க கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு நைட்டு ஸ்பாட்டுக்கு வந்தாப்புல. என் லைஃப்லேயே இப்போ இந்த வயசில் என் கூட பழக ஆள்கிட்ட இவ்வளோ கோயிலுக்கு போன ஒருத்தர் நான் பார்த்ததே கிடையாது. அப்போ தான் சின்னதாக டவுட் வந்துச்சு எனக்கு, இது சாத்தியமாகுமா, இவ்வளோ சாமி கும்பிட்டுருக்காப்புலையே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், சார் உங்களுக்கு தான் சார் வேண்டிட்டு வந்தேன்னு சொன்னாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் நாள் ஒரு ஸ்டுடியோவுக்கு போனேன். இந்த நிவாசை பற்றி ஒரு விஷுவல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட் நாள் ஸ்டுடியோவுக்கு போனால் நல்லா கம்ம கம்மன்னு என்ன சொல்கிறது, தெய்வீகமாக இருந்துச்சு அந்த இடம். ரொம்ப அமைதியாக ஆரம்பிக்கலாமா சார்னு சொல்லி ஆரம்பிச்சு, நம்ம பழைய சினிமாலாம் பார்ப்போம்ல, லைட்டாக ஹார்மோனியத்தை டச் பண்ணுவாங்கல்ல மியூசிக் டைரக்டர்ஸு, டிங் டிங் அப்படிதான் அந்த பாட்டுகளை ஆரம்பித்தோம். இப்போ டிங் சொல்லி நம்ம எப்போ படத்தை முடிக்கிறதுன்னு சொல்லி, ஏன்னா அவனுக்கு எப்படி நீ இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட ஜாலியாக பேச ஆரம்பித்தேன். அவனோட காதல் கதையை கேட்க ஆரம்பிச்சேன். அவனோட எப்படி பழகுதுன்னு தெரியல, அவனோட காதல் கதைகள், அவனோட ஒவ்வொரு கதைகள்லாம் கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சிச்சு, அந்த ஆள் ஜாலியான ஆள் தான் போல, நாம தான் சீரியஸாக நினச்சிட்டோம்னு சொல்லி எனக்கு ஜாலியாக பேச ஆரம்பிச்சு பழக ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சண்டைலாம் போட ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சுற்ற ஆரம்பிச்சு அந்த பாடல்கள் நடந்துச்சு. நிவாஸ்ட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா, நிவாஸ் நிறைய அவார்டு வாங்கியிருக்கான் என்கிட்ட. அந்த அவார்டு வாங்கிட்டு அந்த அவார்டு வாங்கின தெரியாம மறுநாள் காலையில் புதுசாக அவார்டு கேட்பான், சார் சார், ஏன்னா நேற்று அவார்டு கொடுத்தேன் அப்படிம்பேன். காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மெசேஜ் பண்ணுவான், I love you அப்படின்னு மெசேஜ் பண்ணுவான். காலை நைட் அவார்டு கொடுத்துருப்பேன், காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வரும், எடுத்து பார்த்தா love you sir, love you love யூன்னு மூணு மெசேஜ் இருக்கும். நிவாஸ்லேருந்து கற்றுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் நிவாஸ் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெறி இருக்குது. இசை வந்து சந்தோஷ் திங் is சந்தோஷம்னு சொல்லியிருக்காரு தலைவா, அவன்கிட்ட நீ என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அவன் எப்படி படி நீங்கள் உங்களுக்கு அவங்க செட் ஆவானான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக அவனுக்குள்ள பயங்கரமான ஒரு மியூசிக் சென்ஸ் இருக்குது, அவன் அவன் பயங்கரமான ஆள் தலைவா, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அவன் அவன்கிட்ட எப்படி பழகுவான்னு எனக்கு தெரியல, இதை மட்டும் தான் சொன்னார். அப்படி பயங்கரமான மியூசிக் சென்ஸில் ஒருத்தன் எப்படி மிஸ் மிஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன்.
இந்த படத்தை இவ்வளோ பெரிய குவாலிட்டியாக இவ்வளோ பெருசாக மாற்றுவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் முழுசாக என்னைய லவ் பண்ண ஆரம்பித்து என்னோட என்னோட ஆர்ட் ஃபார்முக்கு மரியாதை கொடுத்து ராத்திரி பகலாக வேலை செஞ்சு, என்ன சொல்கிறது, எப்படியாவது என்னை கன்வின்ஸ் பண்ணி என்னைய என்னைய வந்து அந்த I love you நான் திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறத அவன் ஐம்பது I love you அனுப்பியிருப்பார். நான் I love you இப்போ வரைக்கும் அனுப்பவே இல்லை. இப்போ சொல்கிறேன் நிவாஸ், I love you, ஓகேங்களா? நான் அனுப்பாமலே இருந்தேன். என் ஒய்ஃப் திட்டிக்கிட்டே இருக்கும், ஒரு மனுஷன் உன்னை நம்பி இவ்வளோ I love you அனுப்பி வைக்கிறான், நீ என்னன்னா ஓவரா பெரிய இவர் மாதிரி ஒன்றுமே அனுப்ப மாட்டேன். இதே வந்து சந்தோஷ் நாராயணனோ இல்லை வந்து ரகுமான் சாரோ அனுப்பியிருந்தா நீ இப்போ விட்டுருப்பியான்னு கேட்டேன். நான் சொன்ன விட்டேன், இல்லை அந்த I love you நான் திருப்பி அனுப்புனேன் அப்படின்னா திருப்பி அதுக்கப்புறம் அனுப்ப மாட்டான், அவன் அனுப்பிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருந்தேன். நிவாஸ் அவங்க அம்மா அப்பா, நிவாஸோட அம்மா அப்பா சொல்லி ஆகணும், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நாள் நிவாஸ் வீட்டுக்கு போயிருக்கும்போது நிவாஸோட அம்மா அப்பா என் கையில பிடிச்சிட்டு சொன்ன முதல் வார்த்தையை மறக்கவே முடியாது, ஏன்பா இங்கே வந்த, சந்தோஷ் நாராயணன் வாழை படத்துல அவ்வளோ அழகா பண்ணிட்டாப்பா, எதுக்குப்பா இங்க வந்து நீங்க அப்படின்னு. ஏம்மா ஏம்மா தோசை தோசை சாப்பிட்டு போயாப்பா அப்படின்னா நான் சொன்னேன், அம்மா இல்லைம்மா நிவாஸ் தாம்மா. இல்லைப்பா. அப்போ கடைசி நாள் ஆடியோ லான்ச்லாம் முடிச்சுட்டு ஈவெண்ட்லாம் முடிச்சுட்டு அதே மாதிரி கையை பிடிச்சி சொன்னார், எப்பா இன்னொரு முறை நீ என் வீட்டுக்கு வரணும்பா, நிவாஸ் கூட இன்னொரு படம் பண்ணும்பான்னு சொன்னார். நிச்சயமாக நிவாஸ் கூட நான் இன்னொரு படம் பண்ணுவேன். இன்னொரு படம் இல்லை, எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நிவாஸ் கூட படம் பண்ணுவேன். ஏன்னா நிவாஸ் என் சோல், என்னோட ஏதோ வகையில் நிவாஸை நான் பயங்கரமாக நேசிக்கிறேன். அதுக்கு காரணம் நிவாஸ் வந்து என்னோட என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நான் நிறைய அவார்டு கொடுத்து ஒருத்தன் நீ நேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அது நிவாஸ் மட்டும்தான். நான் ரெண்டு அவார்டு கொடுக்கும்போதே படம் சைக்கொண்டு போயிடுவாங்க பாதி பேர். நான் என்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வாங்கி இனி இப்பவும் நேசிக்கிட்டு இருக்க ஆன்மானா அது நிவாஸ் பர்சன் தான். நிச்சயமாக அவன் பெரிய உயரத்துக்கு போவார். ஏன்னா அந்த இடம் காத்துக்கிட்டு இருக்கு. அவனுக்குள்ள ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேசும்போது சொல்லுவான், ஏன் சார் நான் போக முடியாது சார், போக முடியாது சார்னு சொல்லி. நான் போகிற இடத்துல எல்லா எல்லா இதுலேயுமே எல்லா மீடியாவிலையுமே முதல்ல பார்ப்பேன் நிவாஸ் பேர் இருக்கான்னு பார்ப்பேன். நிவாஸ் பிரசன்னாவுக்கு வாழ்த்து போட்டிருப்பாங்க, நிவாஸ் நிவாஸ்னு போட ஆரம்பித்தாங்க. இந்த படம் ஹிட் அடைஞ்சதை விட இந்த படம் தொடக்க இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிவாஸ் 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 நிவாஸ்னு சொல்ல சொல்ல ஒரு மாதிரி நம்ம இந்த பாஷா படத்தில் ரஜினி சார் முதல் குத்து விளக்கு ஏற்றி வைப்பார்ல, அது மாதிரி முதல் குத்து விளக்கை வந்து மியூசிக்கில் ஏற்றி வச்சோம். லவ் you Nivas, நீ கண்டிப்பாக உனக்காக தான் இந்த மீட் நான் இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசணும்னு நினச்சதே உன்னை பற்றி மட்டும்தான். ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல உன்னை பற்றி பேசலை. அதுக்கான காரணம் என்னை நிறைய கேள்வி வேற மாதிரி கேள்வியில் கேட்டாங்க. நிவாஸ் த ஜெம், அவன் வந்து ஒரு பெரிய லெஜண்டாவுக்கான எல்லா தகுதியும் திறமையும், ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு லவ்வபிள் ஆன்மா, காதலால் நிரம்பி இருக்கிற ஒரு ஆன்மா. ஆண்களை பெண்களை எவ்வளோக்குள்ள காதலிப்பானோ அதே அளவுக்கு ஆண்களையும் காதலிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஆன்மா. ரொம்ப நன்றி நிவாஸ். அப்புறம் என்னுடைய எடிட்டர் சக்தி அவன் பேசிட்டு போனாலாம் பார்த்தீங்கல்ல, உங்களோட பேர் அவன் சக்தி பேசுனது பார்த்தீங்கல்ல, இன்னும் எடிட்டிங் ரூமில் இப்படி தான் இருப்பான், எனக்கு கேட்காது. அவன் பேசிகிட்டே அவன் வந்து அமைதியாக சொல்லுவான். பட் ஆனால் அவனுக்கு ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவை ஹேண்டில் பண்ணுறது எடிட்டருக்கு ரொம்ப கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். நான் எந்த நம்பிக்கையில் அவன்கிட்ட போகணும்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. நான் மாமன் கட் பண்ணால் திரும்பி நான் இப்படி தான் ஏதாவது டக்குனு யாரை யார் எடிட்டர்னு என்கிட்ட கேட்டாங்க என் அசிஸ்டன்ட் வந்து சக்தி போட்டுக்கோங்கடா இப்படி தான் சொன்னேன். ஏன் யோசிக்காமல் சொல்லிட்டோமோ அப்படின்னு பயம். ஏன்னா ஒருத்தனை முடிவு பண்ணிட்டோம், திருப்பி அவனை நம்ம திட்டி அவனை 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 ஏதாவது பண்ணலன்னு சொல்லி வருத்தப்பட்டோம்னா அவனுக்கு அவன் லைஃப் என்ன ஆகும்னு யோசிச்சுட்டு, ஆனால் அவன் பெரிய நம்பிக்கையை காப்பாற்றி என் கூடவே ட்ராவல் ஆகி ரெண்டு பேரும் கிளம்பி பாண்டிச்சேரி போய் ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து எடிட் பண்ணோம் அந்த படத்தை. அந்த எனக்கு என்னமோ எனக்கு அவன் அவன் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா அந்த படத்தை நிறைய எடிட் பண்ண இருந்துச்சு. அவன் ஃபஸ்ட்டு படம் வேறு, அவனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் அவனை கூட்டிக்கிட்டு நானும் அவனும் மட்டுமே கிளம்பி பாண்டிச்சேரியில் போய் ஒரு ரெசார்ட்டில் உட்காந்து அந்த படத்தை எடிட் பண்ணோம். அந்த நேரத்தில் அவன் ஒரு பையன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். இந்த படத்தை முழுமையாக்கி கொடு கொடுத்தான். நன்றி சக்தி, லவ் you. உனக்கும் மிகப்பெரிய இடம் காத்திருக்கு, அடுத்தடுத்த படங்களில் நீ கலக்குவ. அதுக்கப்புறம் என்னோட கேமராமேன், நான் ரொம்ப நேரம் பேசணும் யோசிக்காதீங்க. இந்த கபிலன் இருக்கார்ல, சுதி டிவி கபிலன், அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த ப்ரெஸ் ரிலீஸ் ஈவெண்ட் இருக்குல்ல, அங்கே நான் பேசியிருந்தேன். அது கமெண்ட் போட்டு என் ஒய்ஃப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சிச்சு. இந்த மனுஷன் ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் பேசுவான், கண்டென்ட் கிடைக்கும். ஆனால் யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க, ரஞ்சித்தனை தான் சொல்லி அனுப்பினாங்க, கம்மியாக பேசிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அங்கே நிகழ்ச்சியில். அதனால் இப்போ எல்லாத்தையும் சொல்லுமேங்க சொல்கிறேன். எழில் வந்து என்னோட பதினஞ்சு வருஷமாக என்னோட என்னை நேசிக்கிற ஒரு பையன், தம்பி. நான் பிளாக்ல எழுதிட்டு இருக்கும்போதே என்னோட எழுத்து படிச்சுட்டு அவன் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருந்தான். இன்னைக்கு கிளம்பி பார்க்க வந்தான். எனக்கு ஆச்சரியமாக இப்போ வரைக்கும் இருக்கு. எனக்கு எப்படா ஒருத்தன் பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுத்து படிச்சுட்டு அவன் கேமராமேன் படிச்சுட்டு அவன் கேமரா படிச்சுட்டு இருக்கான், நான் அசிஸ்டன்ட் டேரக்டர். அப்போவே நீ தேடி ஆஃபீஸ்க்கு வந்து அண்ணன்னு கூப்பிட்டு என் கூட ட்ராவல் ஆகி வீட்டுக்கு கூட்டி போய் சாப்பாடு போட்டு என்னை பார்த்துக்கிட்ட ஒருத்தன், என்னை நேசித்த ஒருத்தன். திருப்பி அவனோட நம்மளை லவ் பண்ணி நம்ம நேசித்த ஒருத்தன் நம்மளை வந்து வேலை பார்க்கறது இருக்குல்ல, அது பெரிய விஷயம். இந்த படத்தோட விஷுவல்ஸ் வந்து நான் என் லைஃப்லேயே இந்த நாலு அஞ்சு படம் எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு படத்தில் நான் டிஐக்கு போகாமலேயே என் அவுட்டு வெளியே போன முதல் படம் பைசன் தான். ஒரு நாள் கூட நான் டிஐ போய் பார்த்தது இல்லை. அதுக்கான போகிறதுக்கான சோர்ஸ் எனக்கு கிடைக்கல, டைம் கிடைக்கல, எனக்கு நிறைய வேலை பார்க்க வேண்டியிருந்துச்சு. அதுக்கு அந்த டயத்தை பூரா நிவாஸ் பர்சன் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் ஏன்னா நான் என்கிட்ட கேட்குறான், நீங்கள் பார்க்கவே இல்லை, அவுட் கொடுக்கட்டுமான்னு கேட்குறான். நீ கொடுத்துட்றா, உன்னை நம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனாலும் ஒரு பயம் வந்துட்டே இருந்துச்சு. நம்ம என்ன ஃபஸ்ட் டைம் நம்ம லத்தாஜிக்கு ஆகிட்டோமா, நம்ம அவுட் நம்ம பார்க்காமலே வெளியே போகுது ஓகேவான்னு நைட்லாம் தூக்கமே இல்லை. பட் படம் முடிஞ்சு வெளியே வந்த உடனே விஷுவல் ஃபஸ்ட் நாள் நான் போய் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது, ஒருத்தர் நம்ம நேசிச்சா அந்த ப்ராடக்ட் எப்படி, அந்த அந்த விஷயம் எப்படி வருங்கிறது எழில் உதாரணமாக காமிச்சான். லவ் you எழில். என்னோட என்னோட நான் எடுத்த இடத்தையே தான் திருப்பி எடுக்கிறேன், அது எனக்கு நல்லா தெரியும். புளியங்குளத்துக்கும் மணத்துக்கும் ரொம்ப தூரம் கிடையாது, கொடியங்குளத்துக்கும் புளியங்குளத்துக்கும் மணத்துக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. எல்லாம் ஜஸ்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். அந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ள என்னோட விஷுவல்ஸை சேஞ்ச் பண்ணணும். அந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ள என்னோட விஷுவல்ஸோட பிரமாண்டத்தை நான் காட்டணும். அதே வயல், அதே வாய்க்கா, அதே ஆறு, அதே குளம், அதே பறவை, அதே கோழி, அதே ஆடு மாடு எல்லாம் அங்கே தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம எப்படி புதுசாக காட்ட போகணும்னு பேசி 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 பண்ணோம். அதுக்கான இது கிடச்சதுன்னு நினைக்கிறேன்.